Hi students, welcome to Future Vision NEET and JEE Academy. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோவில் பார்த்த தெர்மோடைனமிக்ஸ் யூனிட்ல இருக்கக்கூடிய நீட்டோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு ஒரு கொஸ்டினை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாரு. In thermodynamic process which of the following statements are not true? அதாவது ஒரு வெப்ப இயக்கவியல் நிகழ்வில் கீழ்கண்ட வாக்கியங்களில் எந்த வாக்கியம் தவறானது அப்படின்றத கேட்கறான். சரி, ஓகே, பாரு, மொத்தம் நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கான். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்துருக்கான்? In adiabatic process the system is insulated from the surroundings. Tamil என்ன சொல்லியிருக்கான்? ஒரு வெப்ப பரிமாற்றம் இல்லாத நிகழ்வில் அமைப்பானது சூழலில் இருந்து தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கும். ஓகே, நம்மளுக்கு நல்லாவே தெரியும், அடியாபேட்டிக் ப்ராசஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடியாபேட்டிக் ப்ராசஸ் என்ன ஆகும்? சிஸ்டம்க்கும் சரௌண்டிங்க்கும் என்ன விதமான கனெக்ஷன்ஸும் இருக்காது. அதாவது ஹீட் டிரான்ஸ்ஃபரா இருக்கலாம், வேற எந்த விதமான டிரான்ஸ்ஃபர்ஸா இருக்கலாம், எனர்ஜி டிரான்ஸ்ஃபரா இருக்கலாம். எந்த விதத்துலயும் வந்து பார்த்தோம்னா அதனுடைய ரிலேஷன்ஷிப் இருக்காது. அப்ப என்னவா இருக்கும்? இந்த ஸ்டேட்மெண்ட் கண்டிப்பா கரெக்டா தான் இருக்குமா? ஓகே, சரி, இதை விட்டுரு. அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாரு. In isochoric process the pressure remains constant. நல்லா பாரு, ஐசோகோரிக் ப்ராசஸ்னா என்னது? Isochoric is nothing but volume. Volume தான் கான்ஸ்டன்டா இருக்கணும். இந்த இடத்துல என்னன்னு கொடுத்துருக்காங்க? பிரஷர் வந்து கான்ஸ்டன்டா இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இது இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பான ஸ்டேட்மெண்ட்டா? ஓகே, இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சுக்கோ. அடுத்த ரிமைனிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் பாரு. In an isothermal process the temperature remains constant. நான் கரெக்ட் தான். ஓகே, டெம்பரேச்சர் கான்ஸ்டன்டா தான் இருக்கும். Okay, in adiabatic process PV is equal PV power gamma is a constant. இந்த ஸ்டேட்மெண்ட்டும் ஆல்ரெடி நான் பார்த்திருக்கேன், ஃபார்முலாஸை பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட் தான். அப்ப இதுல இந்த கொஸ்டின்ல எந்த ஆப்ஷன் மட்டும் நம்மளுக்கு தப்பா இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா third option, sorry second option. In an isochoric process the pressure remains constant. அதாவது தமிழ்ல எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ஒரு பரிமாற நிகழ்வில் அழுத்தம் மாறாமல் இருக்கும் அப்படிங்கிற இந்த செகண்ட் ஆப்ஷன் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கு உண்டான கரெக்ட் ஆன்சர் அப்படின்றத சொல்லலாம். சரி, ஓகே, அப்படியே அடுத்த கொஸ்டின் பார்ப்போமா? ஓகே, செகண்ட் கொஸ்டின் பாரு. Which of the following graph shows the variation of pressure P with volume V for an ideal gas at a constant temperature? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ideal gas equation PV relationship temperature constant அப்படின்னா isothermal process. Isothermal processல P-யும் V-யும், அதாவது பிரஷரும் வால்யூமும் வந்து பார்த்தோம்னா ரெண்டுக்கும் ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய கிராஃப் எப்படி இருக்கும்? நமக்கு ஒரு இன்க்ளைன்டு கர்வா தான் கிடைக்குமா? ஒரு ஸ்லோப் கர்வா தான் கிடைக்குமா? நல்லா பாரு, இதுல எந்த ஸ்லோப் நம்மளுக்கு கர்வ் கிடைக்கும்? ஆப்ஷன் சி. அதாவது இந்த தேர்ட் கிராஃப் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐசோதர்மல் ப்ராசஸ் இருக்கும்போது பிரஷரையும் வால்யூமும் ரிலேட் பண்ணக்கூடிய கிராஃப் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் கிராஃபா இருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாரு. தேர்ட் கொஸ்டின் பாரு. இப்போ இந்த கொஸ்டின்ல the pressure and the volume of a gas are changed as shown in the figure PV diagram. Pressure volume வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது ஒரு கேஸ்ல அப்படிங்கறது ஒரு கிராஃபா கொடுத்திருக்கான். The temperature of the gas will be, ஒரு கேஸோட டெம்பரேச்சர் என்னவா இருக்கும்? அதாவது தமிழ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொடுக்கப்பட்டுள்ள PV வரைபடத்தில் அழுத்தம் மற்றும் பருமன் மாறுவதை காண்கலாம். இதில் வெப்பநிலை எப்படி இருக்கும் அப்படின்றத கேட்கிறான். சரி, இந்த கிராஃப் நல்லா பாரு. இந்த கிராஃப்ங்கிறது என்னது? ஒரு சைக்கிளிக் ப்ராசஸா இருக்கா? அப்ப சைக்கிளிக் ப்ராசஸா இருக்கு அப்படின்னும் போது அதுல இருக்கக்கூடிய ஒர்க் டன் அந்த அதோட பேஸ்ட் அப்பான் அதோட பாத்து போகக்கூடிய அந்த பாதையை பொறுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய வெப்பம்ங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். சரி பாரு, இப்ப பாரு, ஃபர்ஸ்ட் ஒன் என்ன சொல்றான்? Increases as it goes from A to B. இது டெம்பரேச்சர் PV graph, நமக்கு டெம்பரேச்சர் கான்ஸ்டன்ட் சொல்லிட்டான். இதுல பாத்துக்கிட்டோம் அப்படின்னா A to B போகும்போது அதனுடைய வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு கொடுத்துருக்கான். இன்க்ரீஸ் ஆகுதா? ஏன்னா ஸ்ட்ரைட் லைன்ல போகுதுங்கும் போது கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகுது. Increases as go from B to C. B to C போகும்போது இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது. ஏன்னா B to C வரும்போது டிக்ரீஸ் ஆகுது. அடுத்து பாரு, remains constant during this changes. இல்ல, remains constant கிடையாது. ஓகே, மாறிட்டு தான் இருக்கும். Decreases as it goes from D to A. D to A போகும்போது decrease ஆகுது, lower to upper போகும்போது increase தான் ஆகும். So that இதுல 2, 3, 4 இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே தப்பு. நம்மளுக்கு எந்த ஆப்ஷன் நம்ம கரெக்டா இருக்கும் அப்படின்னா increases as it goes from A to B. அதாவது தமிழ் எடுத்துக்கிட்டா அப்படின்னா ஏவிலிருந்து B செல்லும் போது அதன வெப்பநிலை வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகரிக்கும் அப்படிங்கிற இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இந்த கொஸ்டின் கரெக்டா ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாரு. The internal energy of a 1 mole of an ideal gas depends upon. Internal energy எதை பொறுத்து டிபெண்ட் ஆயிருக்கும்னு கேட்டிருக்கு. ஒரு நல்லியல்பு வாயுவின் ஒரு மோலில் உள்ள உள்ளாற்றல் எதனை சார்ந்தது? பொதுவாக நம்ம ஜென்ரலா அதனுடைய இன்டர்னல் எனர்ஜி ரிலேட் பண்ணக்கூடிய ஃபார்முலா என்ன சொல்லியிருந்தோம்? இன்டர்னல் எனர்ஜி டெம்பரேச்சர் ரிலேட் பண்ணக்கூடிய formula del U which is equal to M into del T அப்படின்னு சொல்லியிருந்தோமா? M into del T ன்னு சொல்லியிருந்தோமா? இப்போ இதை பேஸ்ட் அப்பான் இந்த ஈக்குவேஷனை பொறுத்து நீ அப்படியே ரிலேட் பண்ண அப்படின்னா del U which is directly proportional to T. அந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னும் போது அதனுடைய இன்டர்னல் எனர்ஜிங்கிறது இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா அதனுடைய வெப்பம் அதிகரிக்கும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய உள் ஆற்றலும் வந்து பார்த்தோம்னா அதிகரிக்குது அப்படின்றத சொல்லலாமா? அப்ப இது ஆப்ஷன்ஸ் பாரு, டெம்பரேச்சர் டிபெண்ட் பண்ணி இருக்கா? ஒன்லி டெம்பரேச்சரை மட்டும் தான் டிபெண்ட் பண்ணி இருக்கு, பிரஷரை டிபெண்ட் பண்ணி இல்ல. ஸோ that option 2, அதாவது வெப்பத்தை மட்டுமே வந்து பார்த்தோம்னா அது சார்ந்து இருக்கும் அப்படிங்கறத சொல்லலாம். சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின், இந்த கொஸ்டின் பாரு. இந்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்கான்? Calculate the work done by the gas in the state diagram shown below. Okay, கொடுக்கப்பட்டுள்ள வரைபடத்தில் வாயுக்களால் செயல்பட்ட வேலையை காண்க. இந்த வரைபடத்தை வச்சு சொல்லணும் அப்படின்னா நம்ம பொதுவாகவே சொல்லியிருக்கேன், ஒரு கிராஃப் கொடுத்திருக்காங்க அப்படின்னும் போது அந்த கிராஃபோட ஏரியா தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னது, அதனுடைய ஒர்க் டன் சொல்லலாம். அதாவது வேலைப்பாடு அப்படிங்கிறது கொடுத்திருக்கக்கூடிய வரைபடத்தில் இருக்கக்கூடிய அதனுடைய பரப்பளவு தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய வேலைப்பாடு அப்படிங்கிறத சொல்லலாம். சரி, அப்ப இந்த கிராஃபை பார்த்துக்கோ. இது எக்ஸ் ஆக்சஸ்ல என்ன யூனிட்ஸ்ல இருக்கு? 200, 450. அப்ப இன் பிட்வீன்ல கிடைக்கக்கூடிய யூனிட் என்னது உனக்கு? 250யா? 250 இன் டர்ம்ஸ் ஆஃப் எக்ஸ் ஆக்சிஸ்ல இருக்கு. இதே ஒய் ஆக்சிஸ்ல பாரு, 120, 200. இன் பிட்வீன்ல இருக்கக்கூடியது எவ்வளவு? 80. அப்ப லென்த்தையும் பிரெத்தையும் கண்டுபிடிச்சிட்ட, இதனுடைய கண்டுபிடிச்சிட்ட. இப்ப இதுல இருந்து இதனுடைய ஒர்க் டன் கண்டுபிடிச்சிடலாமா? Work done which is equal to, இது ட்ரையாங்கிள்ங்கும் போது ஏரியா கால்குலேட் பண்ணும்போது half into breadth into height. அப்ப ஹாஃப் இன்டூ பிரெத்துங்கும் போது என்ன கிடைச்சிருக்கு நமக்கு? 250. 250 இன் டர்ம்ஸ் ஆஃப் என்ன இருக்கு? இது கியூபிக் சென்டிமீட்டர், அதாவது சென்டிமீட்டர் கியூப்ல இருக்கா? அப்ப நம்ம மீட்டர் கியூப்ல கன்வெர்ட் பண்ணணும் என்ன பண்ணுவோம்? Into 10 power minus 2 the whole Cuba, 10 power Minus 2 the whole cube. Or else நீ மொத்தமா சொல்லும் போது into 10 power minus 6 னு டேரக்டா சொல்லிக்கலாம். இன்டூ இதனுடைய ஹைட் அப்படிங்கும் போது 80? 80. சரி, இப்போ அப்படியே கேன்சல் பண்ண பார்ப்போம். இதுல ரெண்டு ஜீரோ போச்சு அப்படின்னா 10 power minus 4, remaining 4 மட்டும் இருக்குமா? ரிமைனிங் நீங்க சால்வ் பண்ண அப்படின்னா உனக்கு W ஓட வேல்யூ என்ன இருக்கும் அப்படின்னா 25 into 4 into 10 power minus 6 solve பண்ண அப்படின்னா plus 10 joules. அதாவது ஒர்க் அப்படிங்கும் போது அதனுடைய யூனிட் என்னது? ஜூலா? ஆப்ஷன்ஸ் பாரு. ஆப்ஷன் எந்த, சாரி, -10 ஜூல். அதுல ஆப்ஷன்ஸ் எந்த ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பாரு. ஆப்ஷன் 4 இருக்கா? சோ ஆப்ஷன் 4 தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கு உண்டான correct answer. Okay.
Future Vision NEET JEE Academy, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 9443922215 and web address www.futurevisionias.com.